ஐயோ, நான் தோசை ஸ்டோன் எங்க வச்சேன்னு எனக்கு தெரியல. ரொம்ப நாளுக்கு அப்புறம் தோசைக்கு நான் மாவு எடுத்து வச்சா இப்படி என்ன இது பண்ணது? அந்த ஸ்டோனை எங்க வச்சிருப்பேன்? இன்னைக்கு பார்த்து வீட்டுக்கு மெய்ட் வரல. அவங்க வந்தா எங்க ஸ்டோன் வச்சிருக்காங்கன்னு கேட்கலாம். இப்போ நான் என்ன பண்ண போறேன்? காலையில எல்லாரும் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. பேசாம பிரெட்டை டோஸ்ட் பண்ணி கொடுத்துடலாமா? பிரெட் ஒன்லி பட்டர், அவ்வளோதான். மம்மி, எனக்கு ரொம்ப பசிக்குது மம்மி. நான் உங்ககிட்ட எப்பவுமே எனக்கு பிரேக்ஃபாஸ்ட் கொண்டு வாங்க சொன்னேன்ல, நீங்க டைமை பார்க்கலையா? ஜூலிடா, ஜெசிகா அண்ணி எங்க? ஜெசிகா அண்ணி ஏடன் கூட இருக்கிறாங்க. ஏன் மம்மி? ஓ அப்படியா? வேற ஒன்றும் இல்லடா. தோசை ஸ்டோனை பார்த்தியா? நான் தோசை சுமதி ஆன்ட்டி வீட்டில் தான் சாப்பிட்டேன். நான் தோசை இங்கே வந்து சாப்பிட்டு 1 இயர் ஆக போகுது. நான் இதில் வேற தோசை ஸ்டோனை எங்கே தேடுவேன் சொல்லுங்க? உனக்கு ரொம்ப வாய் தாண்டி. அமைதியா இரு. அம்மா உனக்கு ஒழுங்கா குக் பண்ணி தரலையா? நான் பிரெட் அண்ட் டோஸ்ட் உனக்கு பண்ணி தரேன், ஓகேவா? ஓ நோ, இன்னைக்கும் பிரெட் அண்ட் டோஸ்ட்டுமா மம்மி? ஓகே, எனக்கு இப்போ பேன் கேக் செஞ்சு தாங்க. பிரெட் டோஸ்ட் வேணாம், I hate this. எனக்கு பேன் கேக், வீட் பேன் கேக் தான் வேணும். என்னடி உனக்கு இப்போ வீட் பேன் கேக் வேணுமா? வீட் பேன் கேக்குன்னு நான் வீட் ஃப்ளோர் எங்க தேடுவேன்? அதுக்குள்ள எங்க இருக்குன்னு உங்களுக்கு தெரியாதா மம்மி? ஓகே ஓகே, டென்ஷன் ஆகாத, அம்மா ரெடி பண்ணி தரேன், ஓகேவா? என்னாச்சு அத்தை, எதுவும் வேலை இருக்குதா? ஜெசிகா அண்ணி, மம்மி பாருங்களேன், எனக்கு பேன் கேக் செய்ய தர கேட்டா வீட் ஃப்ளோரை நான் எங்க தேடுவேன்னு கேக்குறாங்க. ஜெசிகா, நீ தோசை ஸ்டோனை பார்த்தியாடா? தோசை ஸ்டோனா? ஆமா, தோசை ஒரு ஸ்டோன்ல ஊத்தி ரவுண்டா சொல்லுவாங்களே அது. ஓ, தோசை கல்லா? நான் பார்க்கலையே அத்தை. இங்க அதெல்லாம் உண்டா? ஆமாடா, நான் ரொம்ப பெருசா வாங்கி வச்சிருந்தேன். அத்தை இருக்கட்டும், தோசை மாவு இருக்குல்ல, நான் வந்து அப்போ உங்களுக்கு குழி பணியாரம் செஞ்சு தரேன். குழி பணியாரமா? அண்ணா, அது மேக் பண்றதுக்கு என்கிட்ட எந்த திங்ஸும் இல்லையடா. நான் குழி பணியாரம் ஸ்பூன்ல செஞ்சிருவேன் அத்தை. அண்ணே, எனக்கு அந்த குழி பணியாரம் செஞ்சு தாங்க, எனக்கு ரொம்ப பசிக்குது, ப்ளீஸ். ஆ சரி ஜூலி. ஜூலிக்கு நான் ஒரு நாளும் சாப்பாடு கொடுக்காத மாதிரி பிஹேவ் பண்றா.
மம்மி, ஏடன் பர்த்டேக்கு நாங்க இன்னைக்கு ட்ரெஸ் எடுக்க போகணும்னு பிளான் பண்ணியிருந்தோம். இப்போ போனாதான் சீக்கிரம் வர முடியும். ஜெசிகா வேலை செய்ய சொல்லாதுங்க, நாங்க போயிட்டு சீக்கிரம் வரணும்ல.
ஓஹோ அப்படியாடா.
இருக்கட்டும், நான் சமைச்சிட்டு உடனே கிளம்பிடுவேன், அதுக்கப்புறம் போகலாம்.
வேண்டாம் வேண்டாம், ரொம்ப டிராஃபிக்கா இருக்கும், சீக்கிரம் போயிட்டு வரணும்ல.
ஆமா ஜெசிகா, நீ போயிட்டு வாடா. குழி பணியாரம் எப்படி செய்யணும்னு எனக்கு சொல்லித்தான், நான் அதை பார்த்து செஞ்சு கொடுத்துட்றேன். உனக்கும் ஜூலிக்கும் செஞ்சு தரேன், அதுக்குள்ள நீங்க ரெடி ஆகிட்டு வந்துடுங்க. ஏடன் இங்க தானே இருக்க போறான், இல்ல அவனே கூட்டிட்டு போறீங்களா? ஆமா அத்தை, ஏடன் இங்க தான் விட்டுட்டு போறோம், இல்லைன்னா ஒழுங்கா ட்ரெஸ் இருக்க முடியாது. ஓகேடா, நான் பாத்துக்கிறேன், நீங்க போய் கிளம்புங்க போங்க. ஜூலி நீயும் போகணுமா? யா மம்மி, நானும் போவேன். ஜெசிகா, உனக்கு ஒரு ப்ராப்ளம் இல்லைல்ல? ஜூலியும் வாரேன்னு சொல்றா. வரட்டும் அத்தை, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, எல்லாரும் சேர்ந்து போகிறோம். ஓகேடா, சீக்கிரம் போங்க. கிறிஸ்டோஃபர், நீ மணி பார்த்து யோசிக்காத, உங்களுக்கு எவ்வளோ ரேட்டுக்கு ட்ரெஸ் பிடிச்சிருக்கிறதோ அதை எடுங்க, ஓகேவா? ஜூலிக்கு பிறகு பார்த்துக்கலாம். இப்போ நீயும் ஜெசிகா ஏடன் 3 பேருக்கும் எடுத்துட்டு வாங்க.
ம் ஓகே மம்மி, நாங்க அப்போ கிளம்புறோம்.
ஐயோ ஜெசிகா, பணியாரம் எப்படி சுடணும்? ஏன் கிறிஸ்டோஃபர் எனக்கு ட்ரெஸ் எடுக்க கூடாது?
மம்மி தான் சொன்னாங்க, என்கிட்ட எதுவும் கேட்காத.
என்னாச்சுங்க, ஜூலிக்கும் ட்ரெஸ் எடுக்கலாம்ல இன்னைக்கு?
தெரியல ஜெசிகா, மம்மி தான் சொன்னாங்க.
ஒருவேளை அத்தையும் ஜூலியும் மேட்சா போடுவாங்களா இருக்கும், அதான் சேர்ந்து எடுக்கலாம்னு நினைப்பாங்க. ஓ, அதனால தான் மம்மி அப்படி சொல்லியிருப்பாங்களா? அண்ணி, உங்களுக்கு நான் ட்ரெஸ் செலக்ட் பண்ணி தரேன்.
வேண்டாம் வேண்டாம், நல்ல ட்ரெஸ்ஸை இவ ஸ்பாயில் பண்ணிடுவா.
டேய், உனக்கு பொறாமையா இருக்குதாடா?
டேயா டேடிட்டவா?
கிறிஸ்டோஃபர், நான் சும்மா தான் சொன்னேன்டா. ஐயோ எனக்கு தலை வலிக்குது, ரெண்டு பேரும் சண்டை போடாம ஒழுங்கா வாங்க. அக்கா.
அக்காவா? ஜெசிகா, இது சிங்கப்பூர், தமிழ் எப்படி தெரியும்?
ஏங்க, அவங்க ஃபோனில் என்கிட்ட பேசினாங்க, இது ஒரு தமிழ் கடை தான்.
ஓ வாங்க வாங்க ஜெசிகா, ஃபோனில் பேசுனது நீங்கள் தானே?
ஆமாம், நான் தான்.
Super super. நீங்கள் இப்போ என்ன மாடலில் கோட் பார்க்குறீங்க? அந்த அண்ணாக்கா இல்லைன்னா பேபிக்கா?
எனக்கு என்னன்னே தெரியல.
ஃபர்ஸ்ட் எனக்கு பார்ப்போம்.
ஃபஸ்ட்டு இவங்களுக்கு பாருங்க.
என்ன கலர் பார்க்குறீங்கன்னு சொல்ல முடியுமா?
நீ என்ன கலர்மா யோசிச்சிருக்கா?
ஏங்க, எல்லாரும் பிளாக் கலர் கோட் தானே போடுறாங்க, நம்ம ஃபஸ்ட்டு பர்த்டேக்கு ஒயிட் கலர் கோட் போடுவோமா? ஏடனுக்கும் ஒயிட் கலர் கோட் எடுக்கலாம்.
பியூர் ஒயிட்டா?
ஸோ பியூர் ஒயிட் நல்லா இருக்காது. என்னன்னா அது வந்து உங்கள் பின்னாடி இருக்கு பாருங்க, அந்த ஒயிட் தான் பியூர் ஒயிட். நாங்கள் சொல்கிறது சாண்டல் கலர் மிக்ஸ். கரெக்டாக ஜெசிகா?
ஆமா ஆமா, இப்படி வேண்டாம்.
இது வேண்டாம், சாண்டிலும் ஒயிட்டும் மிக்ஸ் ஆகி இருக்கும்ல, அது எப்படி?
யா சூப்பர், அது நல்லாயிருக்கும். அப்படி பார்க்குறீங்களா?
காமிங்க.
இது எல்லாமே நாங்களே ஸ்டிச் பண்ணது. உங்களுக்கு என்ன மாதிரி கோட் வேணும் அப்படின்னு நீங்கள் இதை செலக்ட் பண்ணீங்கன்னா, ஒருவேளை உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா நாங்களே அதே மாதிரி உங்கள் சைஸில் ஸ்டிச் பண்ணிடுவோம்.
ஏன் இந்த அக்கா இப்படி பேசுகிறாங்க? எனக்கு பிடிக்கவே இல்லை. அப்படி சொல்லக்கூடாது, அவங்க சிங்கப்பூர்காரங்க தான், தமிழ் லைட்டாக தான் தெரியும், அதனால தான் அப்படி பேசுகிறாங்க. ஓ ஓகே.
ஜெசிகா சொன்ன மாதிரி அந்த ஒயிட் எனக்கு ஓகே தான். நான் வந்து ஒரு மாடல் சொல்றேன், அதே மாதிரி நீங்க எனக்கு ஸ்டிச் பண்ணிடுவீங்கல்ல?
கண்டிப்பாக சார். நீங்கள் அந்த மாடல் வந்து எனக்கு சொல்லண்டாம், ஏன்னா எனக்கு சொன்னால் அவ்வளோவா புரியாது. நீங்கள் என்னோடய நம்பருக்கு மெசேஜ் பண்ணிடுங்க டீட்டெயில் எல்லாமே. அதை பார்த்து நாங்கள் ஸ்டிச் பண்ணிடுவோம். இப்போ உங்கள் சைஸ் நாங்கள் மெஷர்மெண்ட் எடுத்துகிட்டு 1 வீக்கில் நாங்கள் தந்துடுவோம். உங்களுக்கு ஓகேவா?
எங்களுக்கு நெக்ஸ்ட் சண்டேக்குள்ளே வேணும்.
கண்டிப்பாக சார். நீங்கள் இப்போது மெஷர்மெண்ட் எடுக்க வரீங்களா?
ம். ஜெசிகா, இங்கே ஷூ பார்த்துடலாம், ஓகேவா?
ஆ சரிங்க.
எனக்கு முக்கியமா ஹேண்ட் வந்து கரெக்டா ஃபிட்டா இருக்கணும், அதை பார்த்து ஸ்டிச் பண்ணிடுங்க.
கண்டிப்பாக சார். ஒரு 4 டேக்கு முன்னாடி உங்களை கூப்பிடுவோம். நீங்கள் வந்து எங்களுக்கு அதை போட்டு பாருங்கள். உங்களுக்கு அதில் எதுவும் மிஸ்டேக் இருந்துச்சு அப்படின்னா சொல்லிடுங்க, ஓகேவா?
ம், ஓகே ஓகே.
டே கிறிஸ்டோஃபர், நீ வந்து அந்த கோட்டுக்கு ஒயிட் ஷூ பாருடா, நல்லா இருக்கும்.
ஒயிட் ஷூவா? உன்ன மாதிரி மேட்சா போடணுமோ?
ஏன் நான் சொன்னா நீ கேட்க மாட்டியாடா? ஜூலி, ஒயிட் கோட்டுக்கு ஒயிட் ஷூ நல்லா இருக்காது. நம்ம தான் மேட்சா போடுவோம், ஆனால் பாய்ஸ்க்கு மேட்சா போட்டால் நல்லா இருக்காது.
ஜெசிகா, பிளாக் ஷூ எடுக்கவா?
ஆ அது நல்லா இருக்கும்.
பிளாக் ஷூ காமிங்க.
சார், பிளாக் ஷூங்க எல்லாமே 50,000க்கு மேலே இருக்கு. உங்களுக்கு ஓகேவா?
எனக்கு ஓகே தான், காமிங்க. ம், தேர்ட் இருக்கு பாருங்க, அது எப்படி?
எங்க தேர்ட் வேண்டாம், செகண்டுக்கு டிஃப்ரெண்டாக இருக்குல்ல ஷைனிங்கு.
எனக்கு செகண்ட் ஓகே தான்.
ஓகே சார், ட்ரையல் பாருங்கள்.
எங்க ஏடனுக்கோ உங்களே மாதிரி சேமா ஒரு கோட் எடுக்க சொல்லிடுவோமா?
ம், ஓகே தான், நல்லா இருக்கும். அப்புறம் எனக்கு ஒரு கோட் ஸ்டிச் பண்ண போறீங்கல்ல, அதே கோட் என்னோட சன்னுக்கும் நீங்க ஸ்டிச் பண்ணுவீங்கல்ல?
கண்டிப்பாக சார். ஜெசிகா மேடம், நீங்கள் எனக்கு எல்லா டீட்டெயிலுமே ஒரு டெய்லர் கிட்ட போய் நீங்கள் மெஷர்மெண்ட் எடுத்து அனுப்புங்க.
ஆ ஓகேங்க.
சார், பில் பே பண்ணிடுங்க.
எவ்வளோ?
உங்களோட கோட்டுக்கு 1 lakh, அப்புறம் பேபியோட கோட்டுக்கு 50,000.
ம். ஜெசிகா, உனக்கு எந்த கடையில கவுன் எடுக்கணும்?
எங்க எனக்கு எந்த கடைனே தெரியலையே. கிறிஸ்டோஃபர், மம்மி ஒரு கடையில் கவுன் எடுப்பாங்கல்ல, அங்கே போவோமா?
ஜெசிகா, எப்படி அங்க போமா?
ம் என்னன்னா அங்கே எல்லாமே நார்மலாக இருக்கும், எனக்கு கஸ்டமைஸ்டாக போட ஆசையாக இருக்கு.
மம்மி உன்கிட்ட ஒரு டெய்லர் சொன்னாங்கல்ல, அங்க போய் பார்க்கலாமா? அவங்க கஸ்டமைஸ் பண்ணி தருவாங்கல்ல?
ஆமா, நீ அந்த டெய்லர் ரொம்ப அழகா பண்ணிட்டு வருவாங்க, நம்ம கிறிஸ்டோஃபரோட ஃப்ரெண்டு தான்.
ஆமா, நீ பாத்துருப்ப, நம்ம மேரேஜ்க்கு வந்திருக்கா.
ஓ அப்படியா, அப்ப அங்கே போகலாம்.
வாவ், இந்த கவுன் ரொம்ப அழகா இருக்குது.
நீங்கள் கிறிஸ்டோபரோட ஒய்ஃப் தானே? ஹே ஜூலி.
ஹாய் அக்கா. ஆமாங்க, அவங்க உங்களை பத்தி சொன்னாங்க, அத்தையே சொன்னாங்க நீங்க நல்லா ஸ்டிச் பண்ணுவீங்களா. எங்களோட சன்னுக்கு ஃபர்ஸ்ட் பர்த்டே வருது நெக்ஸ்ட் வீக். நீங்க அதுக்குள்ள எனக்கு ஒரு கவுன் ஸ்டிச் பண்ணி தருவீங்களா?
கண்டிப்பாக. என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்டுக்கு கூட நான் இது செய்யாமல் இருப்பேனா? நீங்கள் இப்போ பார்க்குறீங்கள, இந்த கவுன் வந்து நான் நேற்று தான் ஸ்டிச் பண்ணி முடித்தேன். இது ஒரு வெட்டிங்க்கு போகுது. நாளைக்கு பிரைடு போட போகிறாங்க. இது வெட்டிங் கவுன்.
ரொம்ப அழகா இருக்குது.
என்கிட்ட நான் ஏற்கனவே ஸ்டிச் பண்ண கவுன்லாம் இருக்குது. அதில் எல்லாமே உங்கள் சைஸும் இருக்குது. நீங்கள் பார்க்க வாரீங்களா?
அப்படி எங்கேயா?
ஆமாங்க, இது ஒரு ஷாப். நான் ஜஸ்ட் ட்ரெய்லர் ஒர்க் பண்ணுறேன். என்னோடய ஷாப் மேலே இருக்குது. ஃபஸ்ட்டு நான் கலர்ஸ் கலர்ஸாக நான் கவுன்ஸ் வந்து அடுக்கி வச்சுருப்பேன். உங்களுக்கு ஃபஸ்ட்டு என்ன கலரில் போய் பார்க்கணும்? ஒரு கலர் செலக்ட் பண்ணிங்கன்னா அதில் ஒரு 20 கவுன் அப்படி வரிசையாக இருக்கும். உங்களுக்கு அதில் எது வேணும் சொல்லுங்கள்.
பிங்க் கலர் கவுன் பார்க்கலாமா?
யா, கண்டிப்பாக பார்க்கலாம். வாங்க, லிஃப்ட் இருக்குது, லிஃப்ட்டில் போகலாம்.
ஹாய் நண்பர்களே, உங்க எல்லாருக்கும் ஒரு குட் நியூஸ். எங்க கிட்ட இப்ப புதுசா லஞ்ச் பேக்கும் இருக்கு. லஞ்ச் பேக்கோட ரேட் எவ்வளோன்னு தெரியுமா? 299 தான். உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா வாங்குங்க. ஃப்ரண்ட்ல என்னோட படம் போட்டிருக்கோம், பேக் சைடுல அப்ளகிட்டு இருக்காம்ல, அப்ளகிட்டு கவினோட படமும் போட்டிருக்கோம். சூப்பரா இருக்கு தெரியுமா லஞ்ச் பேக். உங்களுக்கு பிடிச்சிருந்தனா கண்டிப்பா வாங்குங்க. கீழே கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன், அதுல போய் வாட்ஸ்அப்ல ஆர்டர் பிளேஸ் பண்ணுங்க. Tata, bye bye.